ராமேஸ்வரத்தில் இரண்டாவது நாளாக பெய்த கனமழையால் பாம்பன் பாலத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சாமி கோயிலில் வாகனம் நிறுத்துமிடம் மழைநீரில் மூழ்கியது.
தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்று இரண்டாவது நாளாக பலத்த மழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முழுவதும் முழங்கால் அளவு மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் அவதிக்கு ஆளாகினர். இதேபோன்று நகரின் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளித்தது. ராமேஸ்வரத்தில் இரண்டாவது நாளாக பெய்த வரலாறு காணாத கனமழையால் பாம்பன் பாலத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலையில் தேங்கிய மழை நீரால் பாதசாரிகள் அவதியுற்றனர். பாலத்தை கருமேகம் சூழ்ந்து அச்சமூட்டும் வகையில் காட்சியளித்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக கனமழை கொட்டி தீர்த்தது. மாநகர பகுதிகளில் தேங்கிய மழைநீரை அகற்றும் பணியை அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு செய்தார்.
லெவல் பண்ணி தரமா, கொஞ்சம் தண்ணி வடிக்கட்டும் மழை என்ன. இருங்க, நான் போயிட்டு வரேன், அடுத்த இடம் பார்த்து வந்து.
மழை காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வாகன நிறுத்துமிடம் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து கடல் போல் காட்சி அளித்தது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி சார்பில் லாரிகள் மூலமாக மழைநீரை அகற்றும் பணி நடைபெற்றது. மேலும் மழை காரணமாக திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் கொந்தளிப்பாக காணப்பட்டதோடு மண் அரிப்பும் ஏற்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து குறுக்குத்துறை முருகன் கோவில் பாதியளவு மூழ்கியது. இதனால் உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி மேடான பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பூஜைகள் நடந்தன. திருவாரூரில் தொடர்ந்து பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. குறிப்பாக கடுவலி கிராமத்தில் இருநூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின.
திடீர்னு பெஞ்ச ஒரு வாரம் பத்து நாளாக பெஞ்ச கனமழையினால அறுத்துக்கிட்டு இருக்கும் போதே மிஷினில் அறுத்துக்கிட்டு இருக்கும் போதே மிஷினை கரையேற்றக்கூடிய நிலமை வந்து இப்போ சன ஆளுங்களை வச்சு கையாலேயே அறுத்து இந்த பெஞ்சில் கதிரை கட்டி தூக்கிட்டு வந்து ரோடு பூரா கொத்தி வச்சிருக்கும் போதே எல்லாம் அப்படியே முளைப்பு திறன் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியல. இப்போ தண்ணி வர வர பெருவ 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 தூ அப்படியே இப்போ வந்து சனமும் ஆளும் இன்றைக்கி கிடைக்காம எல்லாம் அப்படியே வயல்லையே மேய்ந்துக்கிட்டு இருக்கு.
கொடைக்கானல் மலைப்பகுதியில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக அடர்ந்த பனி மூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்தது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி வாகனங்களை இயக்கினர். இந்நிலையில் வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் மூன்று நாட்களுக்கு தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. வரும் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.